கும்பேஸ்வரர் திருக்கோயில் மங்களாம்பிகை உடனுறை கும்பேசர். தலவிருட்சம் வன்னிமரம். தீர்த்தம் மகாமகம். பேருளி காலத்தில் பிரம்மன் வேண்டுகோளுக்கு இணங்க இறைவன் தந்த அமுத கலசம் தங்கிய இடம். மகாமக குளம் உள்ள ஊர். 9 கன்னிகைகள் நீராடிய இடம். ஏமரிசி பூஜித்த பதி. மூர்க்க நாயனார் தொண்டு செய்த தலம். கும்பம் வைத்திருந்த இடம் கும்பேசம். வைத்திருந்த உரி சிவலிங்கமானது சோமேசம். சாத்தியிருந்த வில்வம் நாகேசம். வைத்திருந்த தேங்காய் அபிமுகேசம். பெருமாள் குடத்தை வில்லால் சிதைத்த இடம் பாணபரேசம். சிதறிய போது பூணூல் சிதறிய இடம் கௌதமீசம். சப்தஸ்நானம். கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், தொழில் துவங்குபவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், குபேர வாழ்வு விரும்புபவர்கள் இங்கு வந்து அர்ச்சனை செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்வாலயத்தின் புராண பெயர் குடமூக்கு.
தோடுடைய செவியன் விடை ஏறிவோர்.